வாழ்த்து சொன்ன அப்பாவுக்கு பெண் வைத்த ட்விஸ்ட். இது சிரிக்க மட்டும் இல்ல நண்பர்களே, சிறுமியின் பேச்சு படு வைரல்.
அப்படின்னு தான் சொல்லுவாங்க, அம்மா டே அப்பா டே உமன்ஸ் டேன்னு. ஆனால் போனால் வேலை சொல்லிடுது. அதுக்கு தான் குழந்தை பெற்றுக்காங்க.
பெரியவர்கள் சொல்லும் சில விஷயங்களை குழந்தைகள் நேராக எந்த மறைமுக உணர்வுகளும் இன்றி புரிந்து கொண்டு பேசும்போது அதில் ஒரு தனி அழகு இருக்கும். அதே நேரத்தில் சமூகத்திலேயே நடந்து கொண்டிருக்கும் சில உண்மைகளை அவர்கள் சொல்ற விதம் நம்மை சிந்திக்கவும் வைக்கும். அப்படித்தான் ஒரு 5 வயது பாப்பா இன்ஸ்டாவில் பேசிய வீடியோ ஒன்று கவனத்தை ஈர்த்திருக்கிறது. உமன்ஸ் டே என்ற பேச்சு அவளுக்குள் என்ன மாதிரியான யோசனைகளை எழுப்புகிறது, அவளுடைய கண்களில் இருந்து பார்ப்பதற்கு இந்த நாள் எப்படி தெரிகிறது? பாப்பாவின் அற்புதமான வரிகள் நம்மை ஒரு புறம் சிரிக்க வைக்கும், இன்னொரு புறம் யோசிக்கவும் வைத்திருக்கிறது. அவளுடைய அப்பா கேட்ட ஒரு கேள்வி, பாப்பா இன்னைக்கு உமன்ஸ் டே வாழ்த்துக்கள் சொல்லுவியா? ஆமா, பெரிய உமன்ஸ் டே. அம்மா கிச்சன் போனா சட்டி எடுத்துட்டு வா, குண்டான எடுத்துட்டு வா, உப்பு எடுத்துட்டு வா, இப்படியே சொல்லுவாங்க. ஆனா நீங்க பைக் சாவி எடுத்துட்டு வா, தண்ணி எடுத்துட்டு வா, பேக் எடுத்துட்டு வா இப்படின்னு சொல்லுவீங்க. தம்பிங்க பசங்களா பொறக்கணும், பொண்ணா பொறுக்கிறது வேஸ்ட், அதுல வேற உமன்ஸ் டேயா. அவளோட வார்த்தைகள் கேட்க அழகாவும் இருக்கு, அதே சமயம் சிந்திக்க வைக்கும் மாதிரியும் இருக்கு. கடைசியா அப்பா உமன்ஸ் டே வாழ்த்து சொன்னதும் அந்த பாப்பா சில்லுன்னு ஒரு பதில் கேட்டுட்டா, போடா. இந்த குழந்தை பேசுறது நகைச்சுவையாக இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு கண்ணீர் உண்மை இருக்கிறது.
மைலோ, ஹாப்பி உமன்ஸ் டே சொல்கிற இல்லைங்க எல்லாருக்கும்.
ஆமாம், அப்படியே கிச்சனுக்கு போனால் அம்மா அதை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வா, குண்டாவை எடுத்துட்டு வான்னு சொல்லுது. இங்கே வேணால் கார் சாவி, பைக் சாவி, ரிமோட்டு, ஹெல்மெட்டுன்னு கொண்டு வர சொல்லிடுது. அப்படியே போட்டேன்னா வச்சுக்கோவேன், இல்லை உமன்ஸ் டே வேறு, ஹுமனாக பிறந்ததுக்கு இதெல்லாம் செஞ்சு தானே ஆகணும், அதெல்லாம் பரவாயில்ல விடுங்க, நம்ம நம்ம வேலையை பாட்டுட்டு ஜாலியாக பாட்டுக்கு இருந்துட்டு போவோம் இப்படின்னு தான் சொல்லுவாங்க, அம்மா டே அப்பா டே உமன்ஸ் டேன்னு. ஆனால் போனால் வேலை சொல்லிடுது. அதுக்கு தான் குழந்தை பெற்றுக்காங்க.
ஹாப்பி உமன்ஸ் டே குழந்தை. மைலோ, ஹாப்பி உமன்ஸ் டே சொல்கிற இல்லைங்க எல்லாருக்கும்.
ஆமாம், அப்படியே கிச்சனுக்கு போனால் அம்மா அதை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வா, குண்டாவை எடுத்துட்டு வான்னு சொல்லுது. இங்கே வேணால் கார் சாவி, பைக் சாவி, ரிமோட்டு, ஹெல்மெட்டுன்னு கொண்டு வர சொல்லிடுது. அப்படியே போட்டேன்னா வச்சுக்கோவேன், இல்லை உமன்ஸ் டே வேறு, ஹுமனாக பிறந்ததுக்கு இதெல்லாம் செஞ்சு தானே ஆகணும், அதெல்லாம் பரவாயில்ல விடுங்க, நம்ம நம்ம வேலையை பாட்டுட்டு ஜாலியாக பாட்டுக்கு இருந்துட்டு போவோம் இப்படின்னு தான் சொல்லுவாங்க, அம்மா டே அப்பா டே உமன்ஸ் டேன்னு. ஆனால் போனால் வேலை சொல்லிடுது. அதுக்கு தான் குழந்தை பெற்றுக்காங்க.
ஹாப்பி உமன்ஸ் டே குழந்தை.